ஃப்ரெண்ட்ஸ், 8/8/2025 8ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 405. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு சைபர் பாஸ். ஆனால் சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா சைபர்னு கொடுத்துட்டோம். நம்மளுக்கு 5 தான் வந்துச்சு. ஆனால் கணக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பவரில் அப்படியே எடுத்துக்கிட்டோம். ஆனால் வந்து வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 405. அவங்க டேரெக்டாக பவர் இல்லாமல் டேரெக்டாகவே அடிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா 600, 607, 800, 807. நம்மளுக்கு பாஸ் ஆன நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு மட்டும் தான் பாஸ். அடுத்தது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி. சைபர் 6 இல்லாமல் ஆட்டம் இருக்காது சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பி போர்டை வச்சு ப்ளே பண்ண நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை ரெகுலராக விடாமல் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்து தரப்படும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸிங்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Friends, Kerala lottery 9/8/2025 Vennila new guessing. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. KLDL booking பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பர் போய் ஹாயின்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சிடுவாங்க. அந்த சேட்டில் 10,000 ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 7 0, பி போர்டு பார்த்தீங்கன்னா 9 7, சி போர்டு 0 8. இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் போர்டு கெஸிங்காக இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏபி பார்த்தீங்கன்னா 77 79 0 7 0 9. பிசி பார்த்தீங்கன்னா 98 90 78 70. ஏசி பார்த்தீங்கன்னா 78 70 00 0 8. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம் டபுள் சைபர் வரும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் கொடுத்துட்டு ஒரு சைபருக்கு ஆப்னட் பவரில் அப்படியே கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்களுக்கு நம்ம ஒன்று ஒன்று சொல்லக்கூடியது என்ன கேட்டிங்கன்னா, கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபுல் வின்னிங் தருவோம். நம்ம வெண்ணிலா நீ கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு வின்னிங் கண்டிப்பாக கொடுப்போம். இந்த வாரத்துக்குள்ளே இல்லை அடுத்த வாரத்துக்குள்ளே ஒரு வின்னிங் கொடுப்போம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் கமெண்டுகளுக்கு கருத்துக்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடியதான் நம்மளோட வேலை. அதனால் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7 98 790 770 778. அதே சைபர் காலத்தில் பார்த்தீங்கன்னா 0 98 0 90 0 70 0 78. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 0 7 தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.